கருப்பசாமி மறுபடி காட்பாடி வச்சுப்பா. காட்பாடி குடும்பத்தை போய் பார்த்ததில் கருப்பசாமி எனக்கு எப்படியாவது அவனை ஆளை எனக்கு காட்டணும், அப்படித்தானே? அதனால் கரண்ட்டில் தாண்டா அவனை அடிபடுவேன். கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் இப்போ வீடு விற்கணும்னு வந்து கேட்டேன் என் மகன். கருப்பசாமி விற்று கொடுத்தாச்சு, வித்தாச்சாடா மகனே. அதனால் காவாசி கடனையும் கட்டியாச்சு. அதே போல் கருப்பசாமி ஒன்று இருக்கிறத கடனை கட்டிட்டு மிச்சம் இருக்கிறதுக்கு ஒரு இடம் பார்க்கணும். அதே மாதிரி இன்னொன்று பள்ளத்துக்கிட்ட நம்ம பார்த்துருக்குறோமா, அதனால் நம்மளுக்கு பணிஞ்ச மாதிரி ஓரளவுக்கு அமையணும்ல. நான் இடத்த வந்து விற்கக்கூடாதுன்னு ஒருத்தன் முடிவு பண்ணி உனக்கு இடைஞ்சல் கொடுத்து இன்னொருத்தன் ஒரு பெரும் பிரச்சனையில் கடனோட பிரச்சனையில் இருக்கேன். கள்ளிப்பட்டி வச்சுப்பா. கள்ளிப்பட்டி எப்படியோ கணவரை கருப்பசாமி திருத்தி கொடுத்து எல்லாரும் போல் 4 பேர்த்து போல் நான் கருப்பன் காப்பாற்றி கொடுக்கணும், எனக்கு கணவரை எப்படியாவது திருத்தி கொடுக்கணும். கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் மனைவிக்கு உடல்நலம் சரியில்லையா, அப்படி தான் மன இடைஞ்சல் இல்லாமல் நிம்மதியாக வாழ வச்சு கொடுத்து கருப்பசாமி மறுபடி கோயமுத்தூர் வச்சுப்பா. கோயமுத்தூர் நம்மளுக்கு எப்படியாவது மகனை என்ன பண்ண வைக்கணும், சேர்த்தி வச்சிடணும். அதே போல் நம்மளுக்கு அதே இடம் ஒன்று வேணும், அதே இடம் தானே. இதை கொண்டு படியில் வைப்பா, போய் காலில் விழுந்துட்டு வைப்பா. இப்போ என் மகன் எப்படி இருக்கேன், எப்படி இருக்கேன் என் மகன்? கருப்பசாமி மறுபடி ஈரோடு போயிடுச்சுப்பா. ஈரோடு சுற்றி பார்த்துட்டு வந்தால வேலை தான் புதுசாக எதுவுமே என் கண்ணுக்கு சிக்க மாட்டேங்குது, அப்படித்தானே? கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் சவாலில் இப்போ நம்ம ஜெயிச்சோமா, யார் ஜெயிச்சா? நம்ம தானே ஜெயிச்சோம். போய் காலில் வந்துட்டோம். இல்லை கட்டடம் மேலே ஏறிடுமா ஏறிடுமா அப்படின்னு ஒருத்தன் போட்டி பிரச்சனை கொடுத்தாலும் நீ ஓடி போய் பார்க்கக்கூடாது.